வெற்றி வெற்றி edapadi வெற்றி, அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகள் அனைத்தும் போயிட்டு இருக்கு. அதற்காக தான் செயற்குழு கூட்டம் என்பது கூட்டப்பட்டு அந்த செயற்குழு கூட்டத்திலே ஏகப்பட்ட தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அதிலே edapadi பழனிசாமி அவர்களுக்கு சிறப்பு அதிகாரங்கள் கூட வழங்கப்பட்டன. செயற்குழு உறுப்பினர்கள் மூலம் எடுக்கக்கூடிய முடிவுதான் இறுதியானது அப்படிங்கிற தகவல் அதிமுக இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். ஒரு நபரை நீக்குவதாக இருக்கட்டும், ஒரு நபரை சேர்ப்பதாக இருக்கட்டும், ஒரு நபரை பதவியிலிருந்து இறக்குவதாக இருக்கட்டும், அது பூராமே பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் மூலமாகத்தான் அனைத்தும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது இப்படித்தான் வந்து ஓபிஎஸ் ஆகட்டும், sasikala, டிடிவி தினகரன் இவர்கள் அனைவரையுமே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதும் இந்த முறையில் தான் நீக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலே செயற்குழு கூட்டத்திற்கு எதிராகத்தான் நேற்று தினம் தேர்தல் ஆணையத்திலே வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து போன நபர் ஓபிஎஸ் பிரிந்து போகல, பிரித்து விடப்பட்டிருக்கிறார். அப்படி பிரித்து விடப்பட்டதுக்கு அப்புறம் அதிமுக உடைய அலுவலகத்தை அடித்து உடைத்தார்கள், அங்க இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு போனார்கள் அப்படிங்கிற தகவல் அதிமுக மத்தியிலே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது அந்த சமயம். அந்த பிரச்சனையை மறக்காத அதிமுக இன்றளவுமே இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் காரணமாக தான் அதிமுகவிற்குள்ளே ஓபிஎஸ் அவர்களுடைய நபர் வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஓபிஎஸ் தரப்பை பொறுத்த வரைக்கும் pugelenthi vaithilingam, அதே போல கூபா கிருஷ்ணன் அவர்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகத்தான் ஒன்றாக இருந்தார்கள் தவிர இப்பொழுது தனித்தனி அணியாக பிரிஞ்சிருக்காங்க. ஓபிஎஸ் உடைய செயல்பாடுகளும் நாளுக்கு நாள் குறைய ஆரம்பித்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லியாங்க. ஏன்னா அவர்களுடைய பின்புலத்திலே எந்த விதமான ஆதரவுகளும் தற்போது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலே ஓபிஎஸ் இருக்குது பிரிந்து போய் ஒரு புதிய அணியை உருவாக்கிய pugelenthi, அதே போல கூபா கிருஷ்ணன் இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் சேர்ந்து நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்திலே ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. தேர்தல் ஆணையத்திடம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது edapadi பழனிசாமி மூலமாக போடப்பட்ட செயற்குழு கூட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் தற்போது அதிமுகவுக்கு எதிராக தேர்தல் ஆணையத்திலே மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் உச்சநீதிமன்றம் கூட, அதாவது உயர்நீதிமன்றம் கூட பார்த்தீங்க அப்படின்னா பொதுச் செயலாளர் என்று குறிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிறாங்க. அதுக்கு வந்து edapadi பழனிசாமி மன்னிப்புகள் கேட்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உயர்நீதிமன்றம் திருத்தப்பட்ட மனுவை தாக்கல் செய்ய edapadi பழனிசாமி தரப்புக்கு உத்தரவிட்டு வழக்கையும் ஒத்தி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில் அதிமுக அவசர செயற்குழு முடிவுகளை ஏற்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்திலும் pugelenthi தரப்பும் புகார் மனு அளிச்சிருக்காங்க. edapadi பழனிசாமி தன்னை அதிமுக பொதுச் செயலாளர் என்று சொல்வதை சென்னை உயர்நீதிமன்றம் தவறு என்று கூறியுள்ளதால் அதிமுக அவசர செயற்குழு முடிவுகளை ஏற்கக்கூடாது என்றும் அவருடைய மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரு? edapadi பழனிசாமி. இரட்டை இலை சின்னத்தை யாரிடம் கொடுத்தாங்க? edapadi பழனிசாமியிடம் தேர்தல் ஆணையம் கொடுத்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை தேர்தல் ஆணையம் ஏற்பார்களா மாட்டார்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்களே தவிர மறுப்புகள் தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.